Unmajin Alasal நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Bhairavi entertainment proudly presents Zee Tamil Sa Re Ga Ma Pa little champs நட்சத்திரங்களின் London tour 2024.
வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். தமிழ் மக்கள் எந்த முற்போக்கு சக்திகளை நம்பி வாக்களிப்பது என்ற கேள்வி இருக்கின்றது. இவை சார்ந்து நாம் பார்ப்போம். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் முன்னேற்பாடுகள் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டன. ஜனாதிபதி தேர்தல் வந்துவிட்டால் சிங்கள தேசத்தின் இடதுசாரிகளுக்கும் வலதுசாரிகளுக்கும் தமிழ் மக்கள் மீது பெரும் அனுதாபங்கள் பொங்கி வகிர தொடங்கியிருக்கும். இவ்வாறு பொங்கி பிரிவாகித்தான் அனுரகுமார திசாநாயக்க இன்று, அதாவது யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்தார். அவர் வடிக்கும் இந்த முதலை கண்ணீரை பார்க்க ஒரு பெருங்கூட்டம் யாழ்ப்பாணத்தில் திரண்டு இருந்தது. இந்த தென்னிலங்கை தலைவர்களின் அரசியல் குத்துக்கரணங்களுக்கு அளவே கிடையாது. இலங்கை தீவின் 75 வருட ஆண்டுகால இந்த ஜனநாயக அரசியல் செயற்பாடுகளில் ஈழத்தமிழர்களுக்கான அரசியல் உரிமைகளை சார்ந்து பேசப்படுகின்ற போது சிங்கள தேசத்தின் முற்போக்கு சக்திகளுடன் ஈழத்தமிழர்கள் கைகோர்க்க வேண்டும் என்று பலதரப்பட்டவர்களும் பேசுகின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஈழத்தமிழர் தரப்பில் இடதுசாரதிகள் என்று தம்மை அழைத்துக் கொள்பவர்கள் இந்த கூற்ற மந்திர உட்சணமாக தேர்தல் காலங்களிலையும் தமிழர் அரசியல் தீர்வு என்று பேசுகின்ற போதும் உச்சாடனத்துடன் செய்வதை காண முடிகிறது. அப்படியானால் இந்த முற்போக்கு சக்திகள் யார்? இவர்கள் கருதும் இந்த முற்போக்கு சக்திகள் கடந்த ஓராண்டு காலத்தில் ஈழத்தமிழர்களுக்காக ஏதாவது ஒரு உப்புக்கல்லை தானேனும் தூக்கி போட்டார்களா என்பதை பற்றி அறிவது அவசியம். ஈழத்தமிழர்களின் இனப்பிரச்சனைக்கு சிங்கள முற்போக்கு சக்திகளுடன் கைகோர்க்க வேண்டும் என்று தமிழர் தரப்பில் இருக்கும் இடதுசாரதிகள் என தம்மை அடையாளப்படுத்துகின்றார்கள் அல்லது தாராளவாதிகள் எனப்படுவோர் குரல் எழுப்புகின்றனர். இவர்கள் குறிப்பிடும் முற்போக்கு சக்திகள் யார் என்றால் அதில் முதன்மையானவர்களாக சிங்கள தேசத்தில் இருக்கின்ற இடதுசாரி கட்சிகளையும் இடதுசாரி செயற்பாட்டாளர்களையுமே குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது, முற்போக்கு சக்திகளாக தேர்தல் காலங்களில் தமிழ் மக்களுக்காக பரிந்து பேசி முதலை கண்ணீர் வடிக்கும் சிங்கள தலைவர்களை குறிப்பிடுகின்றார்கள். இது இரண்டு வகையான வகையாறுகளில் தேர்தல் காலங்களிலும் தமிழ் மக்களுக்காக பரிந்து பேசுவது, வாக்குகளை அள்ளி வீசுவது என்பது கடந்த ஆட்சியாளர்களை நோக்கி குற்றம் சுமத்துவது. எதிர்காலத்தில் தமிழ் மக்களுக்கு தேனாரும் பாலோடும் என மாயங்களை காட்டும் சிங்கள தலைவர்கள் இப்போது வந்துவிட்டோம். முதலில் இந்த இடதுசாரிகள் என்று அழைக்கப்படுகின்ற சிங்கள தேசத்தின் முற்போக்கு சக்திகள் என்று தமிழர் தரப்பிலிருந்து கை நீட்டுபவர்கள் பற்றி சற்று பார்ப்போம். இலங்கையின் அரசியல் கட்சி என்று கட்சிக்குரிய தகுதி நிலை பெறாவிட்டால் தொழிலாளர் கட்சி 1928 A.E. Gunasinghe என்பவரால் ஆரம்பிக்கப்பட்டது. இதில் மத்திய குழு உறுப்பினராக ஏ. மகாதேவா கன்னங்கரா 1936 அவர் வந்து அரசாங்க சபை உறுப்பினராக இலவச கல்வியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் தான் கன்னங்கரா. இவ்வாறானவர்கள் அங்கம் வகித்தார்கள். ஆனால் ஏ குணசிங்க மார்க்சிய வாதி அல்ல. ஆனால் அவர் தமிழர் எதிர்ப்பு, மலையாள எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு என்பவற்றை தெளிவாக பேசிய ஒரு சிங்கள இனவாதியாக தன்னை வெளிக்காட்ட தொடங்கியதனால் மகாதேவ அதிலிருந்து வெளியேறினார். இதேவேளை 1964ஆம் ஆண்டு ரணசிங்க பிரேமதாசா தொழிற்கட்சியில் சேர்ந்தார் என்பதையும் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அதேவேளையில் மலேரியா தடுப்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சூரியம்மல் இயக்கத்திலிருந்து பெறப்பட்ட வைத்திய கலாநிதி S.A. Wickremesinghe, Philips Gunawardena, M.N. Perera, Leslie Gunawardena, Holwin R.D. Silva, Robert Gunawardena போன்ற முக்கியமானவர்கள் இணைந்து 18/12/1935 லங்கா சமசமாஜ கட்சியை தோற்றுவித்தனர். இதை தாண்டி தமிழ் மொழிக்கு சாதகமான நிலைப்பாடு என்று சொல்லி பார்த்தால் இலங்கையிலேயே தோற்றுவிக்கப்பட்ட முதலாவது அரசியல் கட்சியாகவும் ஸ்ரீலங்கா சமசமாஜ கட்சியின் ரஸ்கிவாதத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் என்றும் தம்மை அடையாளப்படுத்தி மொஸ்கோ சார்பு நிலையை எடுக்க விரும்பியவர்களாக S.A. Wickremesinghe, Peter Meganan, G Mendis, Pon Kandaiah, Vaithilingam, Shanmuganathan, Murugesu போன்றவர்கள் இணைந்து லங்கா சமசமாஜ கட்சியில இருந்து பிரிந்து இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து தோற்றுவித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. 1956ஆம் ஆண்டு பொது தேர்தலில் WRD Bandaranaike தாம் வெற்றி பெற்றால் 24 மணி நேரத்தில் தனி சிங்கள மொழி சட்டத்தை உருவாக்குவேன் என தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முன்வைத்திருந்தார். அந்த வேளை இலங்கையில சோசலிசத்தின் தந்தை என்று வர்ணிக்கப்படுகின்ற பிலிப் குணவர்த்தனவும் அவரது தலைமையிலான புரட்சி சிங்கள சமசமாஜ கட்சியின் தீவிரவாத தமிழினத்தினுடைய எதிர்ப்புவாதம் பேசி 1956ஆம் ஆண்டு பண்டாரநாயக்க தலைமையிலான மகாஜன எக்ஸ் பெரமுனவுடன் கூட்டின் அங்கமாக இணைந்து செயற்பட்டு கம்யூனிஸ்ட் சமூகத்தினர் வந்து கிழித்து இனவாதத்தை வெளிப்படுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கின்ற பொழுது இன்னொரு பக்கம் சமாதான கால சம பங்காளிகளால் விடுதலையான புலிகளினுடன் இணைந்து சுவாமி பொது கட்டமைப்பின் நிர்வாக ரீதியாக செயல்பட முடியாது என்று கடுமையாக எதிர்த்தவர் அனுரகுமார திசாநாயக்க. ஏற்கனவே தனது அமைச்சு பதவியை துறந்தது சுவாமி பொது கட்டமைப்பு இயக்குவதற்கு கடும் எதிர்ப்பை செயற்படுத்தி அந்த கட்டமைப்பை இயங்க முடியாமல் செய்வதென்று யாழ்ப்பாணத்தில் தமிழர்களின் ஆதரவை பெறுவதற்காக வந்திருக்கும் இந்த அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். இந்த சிறப்பு நடிகனை நம்பி தமிழ் மக்கள் வாக்களிக்க முடியுமா? இத்தகைய தென்னிலங்கை நடிகர்களின் நாடகங்கள் தமிழ் மக்களுக்கு புதிதும் ஒன்றல்ல. இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் மூலம் ஏற்பட்ட வடக்கு கிழக்கு தற்காலிக இணைப்பை நிரந்தரமாக பிரிப்பதற்காக உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்து வெறும் சாதாரண சட்ட நுணுக்கத்தை பயன்படுத்தி வடக்கு கிழக்கு இரண்டாக பிரித்து தமிழ் மக்களுக்கு கிடைத்த அற்ப சொற்ப அரசியல் தீர்வையே இல்லாமல் செய்தவர்களும் JVP இனரே என்பதை இந்த தமிழ் மக்கள் இலகு மறந்துவிட மாட்டார்கள். 2005ஆம் ஆண்டு பொது தேர்தலில் ராஜபக்சருடன் தேர்தலில் போட்டியிட்ட ஜேவிபியினர் சேர்ந்து கொண்டனர். ஜேவிபியினர் இந்திய எதிர்ப்பு, விடுதலை புலிகளின் எதிர்ப்பு, தமிழீழ எதிர்ப்பு என்பவற்றை மெதுவாக, அதாவது தெளிவாக முன்னிறுத்தி சிங்கள தேசத்தின் பட்டி தொட்டி எங்கும் மேடைகளில் பேசியதை எப்படி மறந்துவிட முடியும்? அந்த தேர்தலில் ராஜபக்சர்களையும் வெல்ல வைத்து தாமும் 39 ஆசனங்களை பெற்றுக்கொண்டார். இந்த வெற்றியின் பின்னர் ஜேவிபியினர் தமிழினத்துக்கு எதிராக யுத்தத்துக்கு தங்கள் தேசமெங்கும் இராணுவத்துக்கு ஆட்சேர்க்கின்ற பிரச்சாரத்தை செவிமடுப்பதில் முன்னெடுத்து கணிசமான சிங்கள அடித்தட்டு இளைஞர்களை வந்து இராணுவத்தில் சேர்த்திருக்கிறார்கள். இவர்கள் முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் தமிழ் மக்கள் வகைகளை வந்து வகையின் தொகையின்றி படுகொலை செய்த முன்னணி படை பிரிவை செயற்பட்டிருந்தனர். ஏற்கனவே 2009 முள்ளிவாய்க்கால் தமிழினத்தின் மீதான ராஜபக்ச நடத்திய இனப்படுகொலையின் கூட்டு பங்காளியாக ஜேவிபி கட்சியினரே இருக்கின்றார்கள். இத்தகைய இனப்படுகொலையாளிகளை தமிழ் மக்கள் எப்படி நம்புவது? கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைவாதத்துக்கு உட்பட சிங்கள பௌத்த இனவாதத்தை தமிழ் மக்கள் அழகாக புரிந்து கொள்ளாமல் சிங்கள தேசத்தில் உதிரிகளாக அல்லது தமிழ் மக்கள் மத்தியில் பலமற்றவர்களாக காணப்படுகின்ற பேராசிரியர் விக்ரமபாகு கருணாரத்ன போன்ற சில முற்போக்குவாதிகளுடன் தமிழ் மக்களை கைகோர்த்தது என்பது இந்த அடைய முடியும். தனிப்பட்ட நபர்களின் வாக்குறுதியையோ தனிப்பட்டவர்களின் வார்த்தை ஜலாங்களையோ நம்புவது மிக குறைவு. இப்போது இனப்படுகொலை கூட்டு பங்காளிகளின் தமிழ் மக்கள் நீதி விசாரணைக்கு உட்படுத்தி தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டியது அவசியம் என்று இனப்படுகொலையான அனுரகுமார திசாநாயக்கவை தமிழ் மக்கள் ஒருபோது மன்னிக்க மாட்டார்கள் என்றொருடையும் சொல்லியிருக்கின்றார்கள். இருந்தாலும் தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து அனுரகுமார திசாநாயக்க இறங்கி களம் தனக்காக அமைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை சொல்லுகின்ற பொழுது மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.